சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ திமுக இருக்காங்க. உண்மையாலே அவங்க ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க. நாலா பக்கமும் திமுகவிற்கு ஆப்புகளா சொருகிட்டு வந்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான எம்பியான திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் திமுகவுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ காங்கிரஸ் தமிழகத்துல எப்படி இருக்கு, காங்கிரஸோடைய நிலை என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்காரு. அது பற்றியும் பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். காங்கிரஸோடைய மிக முக்கியமான எம்பியான திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் திமுக நடவடிக்கைகளுக்கு எதிராக சில கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ இந்த மின்சார கட்டண உயர்வு இருக்கு இல்லையா, அது குறித்து ரொம்ப காட்டமாவே பேசியிருக்காரு. அவர் பேசின இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாத்துருங்க.
மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இதை வந்து காவல்துறை வந்து காவல்துறை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். திடீர்னு இப்ப போய் எழுபத்தி ஏழு ரவுடிகளை அரெஸ்ட் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு நாள் அந்த ரவுடிகள் இருந்தது காவல்துறைக்கு தெரிஞ்சுதானே இருந்திருக்கு. அதனால இது உள்நோக்கு பகை, தனிப்பட்ட விரோதத்துக்காக அந்த கொலை நடந்திருந்தாலும் கூலிப்படையின் மூலமாக நடக்கும் கொலைகளை கட்டுப்படுத்த வேண்டிய கடமை அரசாங்கத்திடம்தான் இருக்கிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனா இதற்கு தீர்வு என்கவுண்டர் கிடையாது. என்கவுண்டர் செய்வதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். யாராக இருந்தாலும் அவர்களை குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி அவர்களை நிறுத்தி அவர்களை தண்டனை பெற தர வேண்டுமே தவிர என்கவுண்டர் செய்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த கூலிப்படைக்கும் காவல்துறைக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும் என்கவுண்டர் செய்தார்கள் என்று ஒரு ஜனநாயக நாட்டிலே சட்டம் சட்ட ரீதியாக அரசியல் சாசனப்படி நடக்கும் நாட்டிலே என்கவுண்டர்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. அதுக்கு வந்து சட்ட ரீதியாக அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்ட ரீதியாக அதுக்கு மேல் வழக்கு போட வேண்டும். சட்ட ரீதியாக அது வந்து நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை வழங்க வேண்டும்னு அதுக்கு நீதிமன்றத்தை தாண்டி யாருக்கும் தண்டனை வழங்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
மின்கட்டண உயர்வு கவலை தருவதாக சொன்ன கார்த்தி, மின் உற்பத்தியை பெருக்கும் நடவடிக்கையில் தமிழக.
மின்கட்டண உயர்வு வந்து கண்டிப்பாக மக்கள் மத்தியிலே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துவது எனக்கு வந்து இயல்பான, நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர்களுடைய வருத்தத்திலே நானும் பங்கேற்றுக் கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் மின்வாரிய வாரியத்தை நீங்கள் வந்து சீர்தீர்க்க வேண்டும். அதுக்கு இருக்கிற கடன், அந்த கடன் சுமையை குறைக்கும் அளவு குறைக்காவிட்டால் இந்த வந்து இந்த மின் கட்டணம் எல்லாத்தையும் குறைக்க முடியாது. ரெண்டாவது, நம்ம ஊர்ல இருக்கிற பவர் ஜெனரேட்டிங் பிளான்ட் எல்லாம் ரொம்ப பழைய பிளான்ட், அதெல்லாம் எஃபிஷியன்சியே கிடையாது. அதெல்லாம் ஸ்கிராப் பண்ணி புது இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து மோர் எஃபிஷியன்ட் பிளான்ட் போட்டு அப்புறம் வந்து டிரான்ஸ்மிஷன் லாஸை வந்து குறைக்கணும். அதாவது இந்த மின் மின் திருட்டு, அப்புறம் வந்து இயல்பாகவே டிரான்ஸ்மிஷன் லாஸ் ஆகிறதெல்லாம் குறைக்கணும். அதுக்கு ஊர் கிடையாது. இந்தியாவிலே அதிகமாக கார் ஆக்சிடென்ட் ஆகி மர இறந்து போறது, ரோடு ஆக்சிடென்ட் ஆகிறது தமிழ்நாடு. இதை பத்தி விவாதம் செய்வது கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல் முழுக்க முழுக்க உணர்ச்சி கவர்ச்சியை நோக்கி தான் செல்கிறது தவிர வளர்ச்சியை பற்றியோ ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பற்றியோ அரசியல் மேடையிலே விவாதிப்பது இல்லை என்பது எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
கண்டிப்பா திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களை பாராட்டியே ஆகணும். ஏன்னா திமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, விசிகா இருக்காங்க, இன்னும் ஏகப்பட்ட கட்சிகளா இருக்கு. இத்தனை பேரும் பாத்தீங்கன்னா அமைதியா தான் இருக்காங்க. இந்த மின்சார கட்டண உயர்வு குறித்து பெருசா யாரும் பேசவே இல்லை. கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் பேசவே இல்லை. காங்கிரஸ்காரரான திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தான் பேசியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இந்த என்கவுண்டர் குறித்து பல கண்டனங்களை எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஃபர்ஸ்ட் டைமா பாத்தீங்கன்னா காங்கிரஸ் உடைய எம்பி திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இந்த நடவடிக்கைக்கு எதிராக பேசியிருக்காரு. பட் பட் இந்த கம்யூனிஸ்டுகள் அமைதியா தான் இருக்காங்க, வாயை மூடிட்டு இருக்காங்க. ஒரு கருத்தும் ஒரு கருத்து ஒரு கண்டனத்தை கூட அவங்க பதிவு செய்யவே இல்லை. மற்ற விஷயங்களை குறித்து ஆஹா ஓஹோன்னு பேசக்கூடிய மதுரை எம்பி திரு சு வெங்கடேசன் அவர்கள் தமிழகத்துல நடக்கக்கூடிய இது மாதிரியான விஷயங்களை குறித்து வாயை திறக்கிறதே இல்லை. உண்மையில வாயை திறக்கிறதே இல்லை. நம்முடைய கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, தமிழகத்துடைய அரசியல் அப்படிங்கிறது இந்த கவர்ச்சி உணர்ச்சி இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கே தவிர வளர்ச்சியை நோக்கியோ ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நோக்கியோ போகவே இல்லை அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா. நூத்துக்கு நூறு உண்மை, நூத்துக்கு நூறு உண்மையான விஷயத்தை தான் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காரு. நீங்கெல்லாம் காங்கிரஸ்ல இருக்க வேண்டிய ஆளு கிடையாது சார், நீங்க பாஜக இருக்க வேண்டிய ஆளு. தப்பி தவறி நீங்க காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்டீங்க. தயவு செய்து நீங்க பாஜக பக்கம் வந்துருங்க, பாஜக கிட்ட வாங்க. உங்களை மாதிரியான ஆட்கள்லாம் பாஜக பக்கம் தான் இருக்கணும். காங்கிரஸ்ல யாருமே இது மாதிரியான கருத்துக்கள் பேசவே இல்லை. காங்கிரஸ்னு கிடையாது, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எந்த ஒரு எம்பியும் சொன்ன மாதிரியான கருத்துக்களை யாரும் சொல்லவே இல்லை. மிச்ச எம்பிக்கள் யாருமே வாயை திறக்கவே இல்லை. இவர் மட்டும்தான் ரொம்ப தைரியமா ரொம்ப தைரியமா பேசியிருக்காரு. அண்ட் ஆல்சோ எனக்கும் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களை பர்சனலா ரொம்ப பிடிக்கும். அவர் பேசுற விஷயங்கள், அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீட்டு குறித்து ரொம்ப தெளிவா பேசின ஒரே மனுஷன் யாருன்னா இவர் மட்டும்தான். இவர் மட்டும்தான் நீட்டு குறித்து ரொம்ப தெளிவா பேசியிருப்பாரு. அண்ட் ஆல்சோ இந்த இவிஎம் மிஷின் இருக்கு இல்லையா, அது குறித்து ரொம்ப தெளிவா பேசினது இவர் மட்டும்தான். எல்லாருமே ஒரு பக்கம் வேற மாதிரி பேசிட்டு இருக்கும்பொழுது இவர் மட்டும் உண்மையான நேர்மையான கருத்துக்கள் மட்டும் சொல்லிட்டே இருந்தாரு. அதனால என்னவோ தெரியல, நிறைய பேர் அந்த திமுக கூட்டணியில இருக்கக்கூடியவர்களே பாத்தீங்கன்னா கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு எதிராகவே பேசிட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருக்காங்களும் கூட. அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. சோ கார்த்திக் அண்ணன், தயவு செய்து நீங்க பாஜக பக்கம் வந்துருங்க. ஹிமந்த பிஸ்வா சர்மா இருக்காரு பாத்தீங்களா, அவர் மாதிரியே உங்களை பாஜக ஆக்கிறோம். சோ தயவு செய்து இந்த பக்கம் வந்துருங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இந்த முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அரசமைப்பை மீறும் கேரளா. ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை கேரளாவிற்கான வெளியுறவுத்துறை செயலாளராக நியமித்திருப்பது அரசமைப்புக்கு எதிரானது. வெளியுறவுத்துறை விவகாரங்களில் ஒரு மாநில அரசுக்கு எந்த வேலையும் இல்லை. அரசமைப்புக்கு எதிரான கேரளா அரசின் இந்த நடவடிக்கை ஒரு ஆபத்தான முன்னுதாரணமாகத்தான் அமைகிறது. கேரளாவை ஒரு தனி நாடாக மாற்ற முதல்வர் பினராயி விஜயன் முயற்சி செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி கேரளாவுடைய பாஜக தலைவர் திரு சுரேந்திரன் அவர்கள் பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது ஒரு நாட்டுக்கு தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் அப்படின்னு சொல்லி இருக்கும். கேரளா பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே முதல் தடவையாக ஒரு மாநிலத்துக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை போட்டு அந்த பதவியில ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வேற உட்கார வச்சிருக்காங்க.
இது மிகப்பெரிய திருட்டு, இது மிகப்பெரிய திருட்டு. இது இது ஜனநாயக நாடான நம்ம நாட்டிற்கு எதிரான ஒரு செயல், இந்த இறையாண்மைக்கு எதிரான செயல். எதனால கேரளால கூட இந்த கம்யூனிஸ்ட் இது மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. ஒரு நாடு சுபிட்சமா நல்லா இருந்தா இவங்களுக்கு ஏன் பிடிக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. இத்தனைக்கும் கேரளா திவால் ஆகிற நிலைமையில இருக்கு. ஆல்மோஸ்ட் திவால் ஆயிடுச்சுன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. அதை பத்தி எல்லாம் பெருசா எதுவுமே கேர் பண்ணாம, அதை பத்தின விஷயங்கள் எதுவுமே ஆராயாம இவங்க பாருங்க வெளியுறவுத்துறை செயலாளர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. தொடர்ந்து ஆளுநருக்கு எதிரான விஷயங்கள்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. கேரளா இப்படிதான் அப்போதுல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. சோ மத்திய அரசு எதை மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதை மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த நாட்டிற்கு எதிரான, இந்த இறையாண்மைக்கு எதிரான விஷயங்கள் எந்த ஒரு மாநிலமும் முன்னெடுத்தாலும் அமித்ஷா அவர்கள் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு. அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக வேற இருக்காரு. கண்டிப்பா கேரளாவிற்கு மிகப்பெரிய ஆப்பு சொருகதான் போறாரு, சொருகுதான் போறாரு. நாம அது எல்லாத்தையுமே பார்க்க தான் போறோம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இதை பாருங்க. தமிழகத்தில் இருநூறு நாட்களில் ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலைகள். விடியா திமுக ஆட்சியில் தமிழகம் முழுவதும் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் எண்பது கொலைகளும், பிப்ரவரி மாதம் அறுபத்தி நான்கு கொலைகளும், மார்ச் மாதம் ஐம்பத்தி மூன்று கொலைகளும், ஏப்ரல் மாதம் எழுபத்தி ஆறு கொலைகளும், மே மாதம் நூத்தி முப்பது கொலைகளும், ஜூன் மாதம் நூத்தி நான்கு கொலைகளும், ஜூலை பதினேழாம் தேதி வரை எண்பத்தி எட்டு கொலைகளும் என மொத்தம் சுமார் இருநூறு நாட்களில் ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலை சம்பவங்கள் அரங்கேறி உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மக்கள் தங்கள் உயிருக்கு பாதுகாப்பில்லாமல் வாழ்வது அபாயகரமானது அப்படிங்கிற மாதிரி திமுகவிற்கு எதிராக பயங்கரமா ரொம்ப காட்டமாவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. கடந்த இருநூறு நாட்களை மட்டும் இவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு, ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டாவை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. கடைசியா பார்க்க போற நியூஸ் கார்டு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப விசித்திரமான நியூஸ் கார்டு. திராவிட மாடல்னா இதாண்டா திராவிட மாடல் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு செய்தி தான் இந்த செய்தி. பாருங்க, சீனியர் ஐஏஎஸ்க்கு நேர்ந்த திடுக் அனுபவம். தமிழக அரசின் வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மை செயலாளர் பதவியில் இருக்கும் அபூர்வா ஐஏஎஸ் கடந்த முப்பது ஆண்டுகளாக சர்வீஸில் இருப்பவர். சென்னை முகப்பேரில் உள்ள அபூர்வாவின் பூர்வீக வீட்டில் ரிப்பேர் வேலை நடந்து கொண்டிருந்ததாம். ஜூலை பதினாறில் திடீரென அந்த ஏரியா மாநகராட்சி உதவி இன்ஜினியர் வீட்டுக்குள் போய் எங்களுக்கு தெரிவிக்காமல் எப்படி கட்டட வேலை செய்யலாம், எங்க கிட்ட சொல்லாம எப்படி நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணலாம் என்று சத்தம் போட்டுவிட்டு அங்கிருந்த கட்டட பொருட்கள் கருவிகளை அள்ளி கொண்டு போய்விட்டாராம். இது குறித்து விசாரித்த போது ஏரியா ஏரியா கவுன்சிலர் பிரஷர், வேறு என்ன செய்வது என்று உதவி இன்ஜினியர் புலம்பியிருக்கிறார். அதற்குள் இந்த விவகாரம் முதல்வர் அலுவலகம் அமைச்சர் நேரு வரை போயிருக்கிறது. உடனே அந்த உதவி இன்ஜினியர் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மெயின் காரண கர்த்தாவான கவுன்சிலர் மீது எந்த நடவடிக்கையும் உடனடியாக இல்லையாம். அதாவது ஒரு கவுன்சிலர் ஒரு கவுன்சிலர் இப்பேற்பட்ட அதி அற்புதமான வேலையை பார்த்திருக்காரு. அதுவும் ஐஏஎஸ் அதிகாரிக்கு, ஐஏஎஸ் அதிகாரியோட வீட்டுல இது மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க.
என்னத்த சொல்றது, அந்த இன்ஜினியர் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்களாமா, ஆனா அந்த கவுன்சிலர் மீது குறைந்தபட்ச நடவடிக்கை கூட எடுக்கல அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. இந்த செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கே இந்த நிலைன்னா சாதாரண மக்களுக்கு, இந்த சாமானிய மக்களுக்கு எதை மாதிரியான நிலை ஏற்படும்? ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு எதிரான விஷயங்கள் எப்படி எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தாலே வயிறு கலங்குது அப்படிங்கிற மாதிரி பல நெட்டிசன்கள் பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து திமுக அரசு எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல, உண்மையிலே தெரியல. இன்ஜினியர் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க, பட் அந்த கவுன்சிலர் மேல பெருசா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. சோ அவ்வளவுதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.